அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விடம் பேச முடியுமா? நாம் இருக்கோம் இல்லையா, நாம அல்லாஹ்விடத்துல பேச முடியுமா? எப்படி அவுலியாக்கள், அதாவது இறைநேசர், அவுலியாக்கள் சொல்லக்கூடிய இறைநேசர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அல்லாஹ்விடம் பேசியிருக்காங்க இல்லையா? அப்ப அது போல நாமளும் அல்லாஹ்விடம் பேச முடியுமா முடியாதா? பேசலான்னா எப்படி பேசலாம் அப்படிங்கிறத இதில் கொஞ்சம் சுருக்கமாகவும் கொஞ்சம் விளக்கமாகவும் இன்ஷா Allah ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு எட்டு ஒம்பது பாயிண்ட்ல அப்படி லைனாக பார்க்கலாம். சரியா? சரி, ஹைர். இப்போ அல்லாஹ்விடத்துல பேச முடியுமானா நிச்சயமாக முடியும். அல்லாஹ்விடத்துல பேச முடியுமானா ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் என்ன பண்ண முடியும்? அல்லாஹ்விடத்துல பேச முடியும். இறை நம்பிக்கையாளன் மட்டுமல்ல, இறை மறுப்பாளர் கூட அல்லாஹ்விடத்துல பேச முடியும். Allah அனைத்தையும் செவி ஏற்பவனாக இருக்கிறானா இல்லையா? அப்ப Allah வந்து இறைவன் சொல்லக்கூடிய, அதான் அல்லாஹ்னா இறைவன், சரியா? ஏன்னா மாற்ற மாற்று மத சகோதரருக்கும் அவங்களுக்கும் புரியணும் இல்லையா? அப்ப அல்லாங்கிறது தனியாக இஸ்லாமியர்களுக்கான ஒரு இறைவன் அப்படின்னு அவங்க நினைச்சிடக்கூடாது. Allah அப்படின்னு தமிழ்ல இறைவன் சொன்னா அரபியில Allah, சரியா? அப்போ அந்த Allah சுப்ஹானஹு தஆலா, Allah சுப்ஹானஹு தஆலா என்ன பண்றான்? அனைத்து ஜீவராசிகளுடைய குரலையும் கேட்கக்கூடியவனா தான் இருக்கிறான். அவன் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், அனைத்தையும் செவியுறக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிங்கிறப்போ அல்லாஹ்வுடைய சிஃபத்துல அது ஒன்னா இருக்கும்போது Allah கேட்கக்கூடியவனா இருக்கிறாங்கிறப்போ இறை நம்பிக்கையாளருடைய பேச்சை மட்டும்தான் Allah கேட்பானா? இல்லை இல்லை. இறை மறுப்பாளராக இருந்தாலும் அவருடைய குரலையும் Allah என்ன பண்ணுவான்? கேட்பான். அவர் திட்டுனாலும் கேட்பான், அவர் ஏதாவது மன்றாடினாலும் கேட்பான், மறுத்து பேசினாலும் அதுவும் அல்லாஹ்வுக்கு என்னதான் செய்யும்? கேட்கத்தான் செய்யும். அப்ப Allah கேட்கும் திறன் உடையவனா இருக்கும்போது நாம பேசுறது அவனுக்கு கேட்குது தானே. அப்ப அல்லாஹ் இடத்துல என்ன பண்ண முடியும்? நாம தாராளமாக பேச முடியும். துவா சேரமில்ல, துவான்னா என்னது? பிரார்த்தனை. இப்ப அல்லாஹ்விடத்துல நமக்கு வேண்டி பெறக்கூடியது தானே. நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகளுக்கு உண்டானதை அல்லாஹ்விடத்துல கேட்டு நம்ம வாங்குறோம். இது துவான்னு சொல்றோம், பிரார்த்தனைன்னு சொல்றோம், வேண்டுதல்னு சொல்றோம். வார்த்தைகள் வேற வேறையா இருந்தாலும் விஷயம் ஒண்ணு தானே. அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்விடத்துல நாம வேண்டி பெறக்கூடிய அந்த துவா Allah செவியேற்கிறான்னு அவனே சொல்லியிருக்கான்ல, quran லயும் சொல்லியிருக்கான், nabi சொன்ன hadees கள்லயும் இருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது Allah சந்தோஷப்படுறான்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் கேட்கும் போது Allah சந்தோஷப்படுறான். அல்லாஹ்விடத்துல கேட்காமல் இருக்கும்போது, யார் அடியான் வந்து கேட்காமல் இருக்கும்போது Allah என்ன பண்றான்? அந்த அடியான் மீது வருத்தம் கொள்றான். அப்ப அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் கேட்கறத கொண்டு Allah ரொம்ப சந்தோஷம் தான் படுவான். அந்த அடிப்படையில துவா அப்படிங்கிறது நாம் அல்லாஹ்விடத்துல பேசக்கூடியது. யா Allah, எனக்கு இந்த பிரச்சனையா இருக்குது, இந்த பிரச்சனையை என்ன பண்ணு நீக்கித்தான்னு கேட்கிறோம். இல்லை எனக்கு இந்த பொருள் எனக்கு தேவையா இருக்குது, எனக்கு இந்த பொருளை கொடு, எனக்கு இந்த நோய் வந்திருக்கு, இந்த நோயை நீ ஷிஃபாவாய் கொடு, எனக்கு இந்த வேலை வேணும், இந்த வேலையை கொடு அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றும் கேட்குறோம் இல்லையா? அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்டு துவால கேட்கிறோம் அப்படின்னு என்ன பண்றோம்? பேசுறோம். அல்லாஹ்விடத்துல நாம பேசுறோம். அப்ப அல்லாஹ்விடத்துல தாராளமா பேச முடியும்.
அப்ப Allah நம்மகிட்ட பேசுவானா இல்லையா? பேசுவான். அவன் ஏற்கனவே பேசுனது தான் quran ஷெரீஃபா இருக்கு, hadees குதுசியாவும் இருக்குது. சரியா? அப்ப quran முழுக்க என்னதான் இது? Allah மனிதர்களிடமும் முஃமின்கள் முஃமின்கள் சொல்லக்கூடிய இறை நம்பிக்கையாளரிடம் பேசிய திருவசனம் தானே அது. திருவசனம்னா என்னது? பேச்சு. அப்ப Allah உடைய பேச்சு, கலாம் ஷெரீஃப்னு என்னது? கலாம்னா பேச்சு. அப்ப Allah உடைய பேச்சு தான் முழு quran ஆ இருக்குது. அப்போ ஒவ்வொரு இறை நம்பிக்கையான ஒவ்வொரு muslim உம் நாம quran ஓதும் போது அந்த quran இன் மூலமாக Allah நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கின்றான். எத்தனையோ உபதேசங்கள் செய்யறான், எச்சரிக்கை செய்யறான், வரலாறுகளை சுட்டி காட்டுறான், சட்டத்திட்டங்களை சொல்றான், ஏவல் விளக்குகளை சொல்றான். இதெல்லாம் என்ன பண்றான்? Allah நம்மகிட்ட சொல்றான். அவன் அது மூலமா நம்மகிட்ட பேசுறான். சரியா? இது ஏற்கனவே வஹீயின் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா அனுப்பி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எத்தி வச்சு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக உம்மத்து முழு மக்களுக்கும் கிடைச்சது quran. அப்ப அந்த அடிப்படையில Allah பேசிய பேச்சுக்கள் இப்ப நம்ம கிட்ட எழுத்து வடிவில் இருக்குது. அப்ப அந்த எழுத்து வடிவில் அவன் ஏற்கனவே பேசி வச்சு, அத பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சது, பேசி முடிச்சுட்டான். அந்த பேசி முடிச்சது தான் நம்ம quran ஆ இருக்குது. அந்த quran ல அவன் ஏற்கனவே பேசிய விஷயங்கள் நமக்கு என்ன பண்றான்? நம்மோடு பேசுகிறான். சரி, பிரசன்ட்ல பேச மாட்டானா? பிரசன்ட்லயும் பேசுவான், பிரசன்ட்லயும் பேசுவான். இது எப்படிங்கிற ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ Allah ட்ட நாம பேசுறது தான் துவான்னு சொல்லிட்டோம். நம்மகிட்ட Allah என்ன பண்ணுவான்? பேசுறான். அந்த பேசுறது ஏற்கனவே பேசி வச்சது தான் quran. அதுதான் நம்ம என்ன பண்றோம்? தொழுகையிலையும் நம்ம Allah இடத்துல ஓ அந்த quran ஓதுறதை கொண்டு Allah என்ன பண்றான்? Allah நம்ம இடத்துல பேசுறான். இடையில தொழுகையில செய்யக்கூடிய துவாக்கள் மூலமா நாம Allah இடத்துல பேசுறோம். அப்ப அங்க அந்த உரையாடல் நடக்குது. இந்த உரையாடல் நடந்தா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் Allah வுக்கும் நடந்த உரையாடல் தானே மேராஜ். அப்ப nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? முஃமினுக்கு தொழுகை மேராஜாக இருக்கிறது அப்படின்ட்டு. அப்ப அந்த அடிப்படையில இங்க உரையாடல் நடக்குது. உரையாடல் நடந்தா தான் அது மேராஜ். அப்ப அந்த அடிப்படையில அங்க தொழுகையில உரையாடல் நடக்குது. Allah உடைய பேச்சும் அங்க பேசப்படுது, அடியாருடைய பேச்சும் அங்க பேசப்படுது. இருவருடைய கான்வர்சேஷன் அங்க நடந்துட்டு இருக்கு. சரியா? அப்படிதானே? ஆனா இதோட முடிச்சிடுறோம். Allah இடத்துல நாம பேசுறதும் நம்ம கிட்ட Allah பேசுறதும், Allah நம்ம கிட்ட பேசுறது quran மூலமா, நாம Allah ட்ட பேசுறது துவா மூலமா. இதோட முடிச்சுக்கிட்டு Allah வோட பேச தேவலான்னு என்ன பண்ணிடுறோம்? சிலர் தெரிஞ்சு வச்சிருப்போம், சிலர் தெரியாம பேசிட்டு நம்ம பாட்டு போயிடுவோம். இது மட்டும் இல்லை, நான் முதல்லயே சொன்னது, அவுலியாக்கள்னு சொல்லக்கூடிய இறைநேசர்கள் அல்லாஹ்விடம் எவ்வாறு பேசினார்களோ, நபிமார்கள் அல்லாஹ்விடம் எவ்வாறு பேசினார்களோ, அதுபோல் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் அல்லாஹுடன் பேச முடியும், பேச வேண்டும். குறிப்பா மஅரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு முரீதீன்களும் ஒவ்வொரு சாலிக்கீன்களும் அல்லாஹ்விடத்துல தினசரி பேசணும். அதுக்கு பேர் தான் முனாஜாத்துன்னு பேர். புரியுதா? அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய அந்த சம்பாசனைக்கு பேர் தான் முனாஜாத்துன்னு சொல்லப்படும் மஅரிஃபத்துல.
சரியா? அப்ப அந்த அடிப்படையில நாம் Allah வோட பேசணும். எப்படி பேசணும்? அதுக்கு எதுவும் வரையறை அளவுகோல் இருக்கா அப்படின்னா எந்த வரையறையும் இல்லை, எந்த அளவுகோலும் இல்லை. இன்னும் பாஷை எந்த மொழின்னு தடையும் இல்லை. இந்த மொழியில தான் பேசணும், இந்த மொழி தான் அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லை கிடையாது. நீ எந்த மொழியில பேசினாலும் அல்லாஹ்வுக்கு அனைத்து மொழியும் தெரியும். ஏன்? அந்த மொழிகளையும் படைத்தது Allah தான். அப்படிதானே? இல்ல அரபி எனக்கு தெரியாதுங்க, அரபியில பேசினா தானே அல்லாஹ்வுக்கு புரியும் அப்படிலாம் இல்லை. அல்லாஹ்வுக்கு தமிழும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு, இன்னும் உலகத்தில் அதான் சொல்ற உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாஷைகளும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த பாஷைகளை Allah தான் படைத்தான். அப்படி நம்புறதுக்கு பேர் தான் நிறைய நம்பிக்கை. சகலத்தையும் Allah படைச்சாங்கிறப்ப இந்த மொழியை மட்டும் வேற யாரோ படைச்சிருக்க முடியும்? மனிதர்கள் மூலமாக Allah தான் அதை படைக்கிறான். புரியுதா? இப்ப நம்மளை யாரும் படைச்ச? Allah தான் படைச்சான். ஆனாலும் நம்முடைய தாய் தகப்பன் நிக்கா முடிச்சு அவங்க இல்லற வாழ்க்கை ஈடுபட்டது பிறகு காரணமா வச்சு நம்மளை பிறக்க வைக்கிறான் இல்லையா? அது போல Allah காரணமா ஆக்கி வைப்பானே தவிர, ஆனா உண்மையில யதார்த்தத்துல Allah தான் படைக்கிறான். அந்த அடிப்படையில அனைத்து மொழிகளையும் அறிந்தவனாகத்தான் இருந்தா தான் அவன் Allah. இல்லை எனக்கு இந்த பாஷை தான் தெரியும், இந்த பாஷை தெரியாதுன்னு சொன்னா அவன் அல்லாவே இல்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு சகல மொழிகளும் தெரியும். அவங்க அவங்களுடைய தாய்மொழியில அல்லாஹ்விடம் பேசணும். நீ தொழுகையில வேணா நீ quran ல அரபி quran ஓதணும், அதனால அரபியில தான் ஓதி ஆகணும். quran அரபி மொழியில இறங்கி இருக்கிறனால அது அதுக்கான ஃபர்ல பேணி என்ன பண்ண, நீ அரபியில quran ஐ ஓதிக்குவ, ஓதி ஆகணும். ஆனா அல்லாஹ்விடத்துல நீ துவா செய்யும் போதும் இன்னும் அதை தாண்டி அல்லாஹ்விடத்துல நீ உரையாடி பேசிக்கிறது எதுல? உன்னுடைய தாய்மொழி. உனக்கு எந்த மொழி ஈஸியா இருக்குமோ, எந்த மொழியில உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய வேதனைகளையும் உன்னுடைய சிரமங்களையும் உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியுமோ அந்த மொழியில அல்லாட்ட பேசினா தான் அது உணர்வு பூர்வமா இருக்கும். சரியா? இப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் பேசும்போதே உணர்வு பூர்வமா இருக்கும்போது அதுக்கான பிரதிபலிப்பு அங்கே ஏற்படும். இல்லைன்னா நீ பேசுறதை கொண்டு என்ன ஆகாது, எந்த பிரதிபலிப்பும் அந்த மனிதரிலிருந்து என்ன ஏற்படாது இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நாம நமக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில, இப்ப தமிழ் நம்ம பேசுறோம்னா தமிழ்ல அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணும், தயங்காம பேசணும். சரியா? சரி, மொழி முடிஞ்சு எப்படி பேசணும்? நம்ம நண்பர்கள் இடத்துல பேசுவோம் இல்லையா? நண்பர் இடத்துல எப்படி பேசுவோம்? நண்பர் இடத்துல பேசுறதுக்கு எதுவும் வரையறை இருக்குதா? நமக்கு எப்படி தோணுதோ அப்படி பேசுவோம். வாடா போடான்னு பேசுவோம், எனக்கு இது குடுறான்னு கேட்போம், அப்படிதானே? இல்லை எனக்கு இது செய்யின்னு சொல்லுவோம். நண்பர்கள்ட்ட உரிமையா பேசுவோம், எதுவும் மறைக்காம பேசுவோம். மற்றவங்களுக்கு தெரியாத கூட, பெற்ற தாய் தகப்பனுக்கு தெரியாத கூட நண்பர்களுக்கு நம்ம தெரியப்படுத்தி வச்சிருப்போம். அவனும் அதே மாதிரி நம்மளை நம்பி அவனுடைய விஷயங்கள் அந்தரங்களை நம்மகிட்ட பகிர்ந்திருப்பான். அப்ப அது போல இங்க அதையும் தாண்டி ஒரு படி மேல, ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடிய உன்னுடைய நண்பன் ஒரு குறிப்பிட்ட என்ன சொல்றது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு அப்புறம் அவன் சலிப்படைஞ்சிருவான். நீ தொடர்ந்து அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை நீ பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் என்ன ஆயிடுவான், சலிப்படைஞ்சிருவான். ஓயாம ஒரே விஷயம் திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா, இல்லை திரும்ப திரும்ப அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா அவன் ஒரு மாதிரி போர் அடிச்சு போயிடும், அவன் திட்டிடுவான். ஆனா Allah நீ நண்பனிடம் பேசுவதை போல் பேசும்போது Allah ஆனந்தம் அடைகின்றான். நீ பேசுனதை லட்சம் தடவை திருப்பி திருப்பி Allah பேசினாலும் Allah ஒருபோதும் சலிப்படைவதில்லை, அதற்காக வருத்தப்பட போவதில்லை, கோபப்பட போவதில்லை. அதனால் நீ Allah திரும்ப திரும்ப என்ன பண்ணலாம், உரிமையோட நீ எத்தனை தடவை வேணாலும் பேசலாம், நண்பனிடம் பேச பேசுவதை போலன்னு. இன்னும் சொல்ல போனா உண்மையான நண்பனே ஒரு மனிதனுக்கு, ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு Allah தான் நண்பனாக இருக்கணும். அப்ப Allah வை நண்பனாக்கி கொண்டவர்கள் தான் இறை நேசர்கள். அப்ப அந்த அடிப்படையில நாமும் இறை நேசர்களாக இல்லாட்டி இறை நேசர்கள் ஆகிறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த முயற்சியினுடைய ஆரம்ப நிலையாகத்தான் என்ன பண்ணும், நம்ம Allah நண்பனிடத்திலே தோழனிடத்திலே பேசுவதை போல பேசணும். பெண்களாக இருந்தால் உங்களுடைய தோழிகளிடத்துல பேசுவது போல என்ன பண்ணுங்க, பேசலாம். எது எதெல்லாம் பேசலாம், எல்லாத்தையும் பேசலாம். சரியா? எல்லாத்தையும் பேசலாம். உங்க முகத்துல ஒரு முகப்பரு வந்துருச்சு, அது உங்க மாதிரியா இருக்கா, இப்போ ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிறீங்களா, அந்த மாதிரி தாராளமா பேசலாம். இல்ல சாப்பிட்றது சாப்பிட்டது நல்லா ருசியா இருந்துச்சு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சாப்பாடு, அதை எப்படி உங்க நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்குவீங்களோ, உங்க தோழிகிட்ட ஷேர் பண்ணிக்குவீங்களோ, தாராளமாக அது போல என்ன பண்ணலாம், அல்லாட்ட நீங்க பேசலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், அதை அல்லாஹ்விடத்துல தாராளமா கேட்கலாம். எந்த அளவுக்கு உரிமையோட கேட்கணும். நண்பனத்துல கேட்கறத விட ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு உரிமையோட நம்பிக்கையோட அல்லாட்ட கேட்கணும். சரியா? அல்லாஹ்விடத்துல ஒருமையில பேசுறது தான் அல்லாஹ்விற்கு சிறப்பு. ஏன்னு சொன்னா சிலர் வந்து கூட கமெண்ட்ல கூட கேட்கறாங்க, அதாவது இறைவனை நீங்க என்ன பண்றீங்க, அவன் இவன் பேசுறீங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்கன்ட்டு. இறைவனை அவன் என்று பேசுவதுதான் மரியாதை. அவர் அப்படின்னு சொன்னா அது அவர்கள் அப்படிங்கிறது பன்மையினுடைய இருவிகுதி அது. அப்ப அவர்கள்னு ஆயிரும், அவர்கள்னா ஒன்றுக்கு மேற்பட்டன்னு ஆயிருது, பன்மை ஆயிரும். இறைவன் பல அல்ல, பலவானவன் அல்ல, அநேகன் அல்ல, அவன் ஏகன். அதுதான் நாம நம்பி இருக்கிறோம். இறைவன் ஏகனானவன், அநேகன் அல்ல. அப்ப அந்த அடிப்படையில ஒருவனா இருக்கிறனால அவனை ஒருவனா ஒருவனா இருக்கிறனால அவனை அவன் என்று சொல்லும் போதுதான் முழுமையாக அவனுக்கு அவனுடைய சிறப்பியல்புக்கு ஏதுவாக இருக்கும். சரி, ஹைர், அதுக்குள்ள போக வேண்டாம். அப்ப Allah இடத்துல நம்ம உரிமையோட என்ன பண்ணுவோம், நண்பனிடத்துல பேசும் மாதிரி உரிமையோட நீங்க லட்சம் தடவை கோடி தடவை திருப்பி திருப்பி பேசலாம், Allah சலிப்படைய போறதில்ல. உங்களுடைய சகலத்தையும் பேசலாம். உங்களுடைய அந்தரங்கமான பிரச்சனை ஏதாவது இருக்குதா, கணவன் கணவனா கணவன் மனைவியோட இல்லற வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், அது கணவன் மனைவி இடத்துலயோ மனைவி கணவன் இடத்துலயோ சொல்ல முடியாததா கூட இருக்கலாம், தாய் இடத்துல சொல்ல முடியாததா இருக்கலாம், தகப்பன் இடத்துல சொல்ல முடியாததா இருக்கலாம், இன்னொரு நண்பர் இடத்துல சொல்ல முடியாதா இருக்கலாம். அனைத்தையும் முழுக்க முழுக்க உங்களுடைய முழு முதல் நண்பனான உண்மையான நண்பனான அல்லாஹ்விடத்திலே ஒளிவு மறைவில்லாமல் பேசுங்க. எப்படி பேசுறதுன்னா மனசுக்குள்ளேயே பேசினாலும் Allah கேட்கும். வாய் திறந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட, இது போல என்ன பண்ணலாம் தாராளமா, யா Allah, உதாரணத்துக்கு எனக்கு என்ன வேணும், எனக்கு இப்ப எனக்கு பணம் தேவையா இருக்குது, எனக்கு பிள்ளைங்களுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், பணம் வேணும்னா என்ன பண்ணலாம் தாராளமா, யா Allah எனக்கு என் பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இப்போ என்கிட்ட பணம் கம்மியா இருக்குது, எனக்கு பணம் தேவையா இருக்குது, எப்படியாவது நீ குடு யா Allah, ஏதாவது ஒரு வகையில நீ கண்டிப்பா நீ நினைச்சா தர முடியும், நான் என்ன பண்ணணும், நீ எனக்கு வந்து அதுக்கான தேவையை அந்த நிறைவு செஞ்சுதா, அதுக்கான வழிவகைகளை நீ ஏற்பாடு பண்ணித்தா, அதுக்கான சூழ்நிலையை எனக்கு வந்து லேசாக்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட உரிமையோடு கேளுங்க. கேட்டுட்டு இப்ப சில பேர் சொல்லுவாங்க, அப்ப அல்லாட்ட கேட்டே உட்காந்து எல்லாம் வந்துருமான்னு. கேட்கணும், கேட்டுட்டு முயற்சியும் பண்ணணும். நீ வெறும் முயற்சி மட்டும் செஞ்சேன்னா அந்த முயற்சி அப்பவும் Allah தான் தரான். உன்னுடைய முயற்சி உன்னுடையதா இருந்தாலும் நீ கேட்காட்டியும் Allah தான் தரான், நீ கேட்டாலும் Allah தான் தரான். ஆனா நீ கேட்டுட்டு அல்லாட்ட கேட்டுட்டு முயற்சி செய்யும் போது அங்க அப்பவும் Allah தான் கொடுத்ததாகும். ஆனா நீ அல்லாஹ்விடம் முதல் கேட்டதுனால நீ அல்லாஹ்விற்கு உகந்தவனாக, அல்லாஹுடைய அன்பிற்கு பாத்திரமானவனாக நீ ஆயிருவ. ஸோ அதன் காரணமாக நீ அல்லாஹ்விடத்துல கேட்கும் கேட்பதின் காரணமாக நீ அந்த இறை வணக்கம் நிகழ்த்தியவனா ஆயிருவ. ஏன்? நீ முதல்ல அல்லாட்ட கேட்டோடனே அது துவாவாயிருது. நீ பேசுறது என்னதான் அல்லாட்ட, நீ எப்படி பேசினாலும் அது துவா தான். புரியுதா? நண்பன் இடத்துல பேசுற மாதிரி மட்டும் இல்ல, ஒரு காதலன் காதலியிடம் பேசுவதை போல, ஒரு காதலி காதலனிடம் பேசுவதை போல. ஏன் அவுலியாக்கள் சொல்லக்கூடிய இறை நேசர்கள் அவர் இறை காதலர்கள், சரியா? அப்ப அந்த அடிப்படையில எவ்வளவு அந்தரங்கமான விஷயமாக இருந்தாலும் தாராளமாக அல்லாஹ்விடம் நீங்கள் பேசலாம், பேச வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய காதலனாக காதலியாக அல்லாஹ்வைத்தான் ஆக்கிக் கொள்ளணும், அல்லாஹ்வைத்தான் காதலிக்கணும். சரியா? அதுதான் உண்மையான காதல். மனிதர்கள் மேல வர்றது இருக்கு இல்லையா, ஆண் பெண் மேலையும் பெண் ஆண் மேலையும், சரியா? இனி அதை தாண்டி இன்னும் எத்தனையோ கர்மாந்திரமெல்லாம் உருவாயிருச்சு, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்ப ஆண் பெண் மீதோ பெண் ஆண் மீதோ ஏற்படக்கூடியது அது காதல்னு சொல்ல முடியாது. அந்த காதலுக்குள் காதலாகவே இருந்தாலும் அந்த காதலுடைய நோக்கம், அதனுடைய எல்லை காமம் தான். காமம் இல்லாத காதல் கிடையவே கிடையாது. சரியா? வேணா எழுபது வயசுக்கு மேல எண்பது வயசுக்கு மேல அந்த வாழ்ந்து என்ன சொல்றது, கணவன் மனைவியா நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்த பிறகு அவங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் வரும் பாத்தியா, புரிதலான இது, அது வேணா காதல்னு ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். அதை தவிர மீதி இருக்கிறது எல்லாமே காமத்தின் காரணமாகத்தான் இருக்கும். காமம் இல்லாத காதல் இல்லை. அது முழுக்க முழுக்க காமம்னே சொல்ல வரல, ஆனா காமம் இல்லாத காதல் இல்லை. அப்போ அல்லாஹ்வின் மீது ஏற்படக்கூடிய அந்த காதல், அங்கு காமத்துக்கு இடமே இல்லை. முழுக்க முழுக்க காதல் மட்டுமே.
அதுதான் காதல். அதனாலதான் அது இறை காதல்னு சொல்றோம். காதல்னாவே இறை காதல் தான். மனிதர்கள் மேல வர்றது அது காதல் அல்ல, காதல் என்ற பெயர் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளவுதான். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய முதல் காதலனாக காதலியாக இருக்க வேண்டியது Allah சுப்ஹானஹு வ தஆலா தான். ஹஜ்ரத் ராபியத்துல் பஸ்ரியா அம்மா கூட சொல்லுவாங்க, அவங்க ஏன் நிக்கா முடிச்சுக்கலன்னு கேட்கும்போது, நான் Allah வை நேசிக்கக்கூடியவன், Allah என்னை நேசிக்கிறான், அப்போ எப்போ நான் Allah வை நேசிக்கக்கூடியவன் ஆயிட்டேனோ அப்பவே நான் என்ன ஆயிடுறேன், ஆண் ஆயிடுறேன். நான் உடல் அளவுல பெண்ணா இருந்தால், பிசிக்கலா நான் ஃபீமேலா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உண்மையில் நான் யார் தான், ஆண் தான். ஏன்? நான் Allah வை காதலிக்க ஆரம்பித்ததின் காரணமாக. அப்போ நான் ஆணாக உணர்கிறேன். அதனால ஒரு ஆணை என்ன பண்ண முடியாது, நிக்கா செஞ்சு ஒரு ஆண் இன்னொரு ஆணை திருமணம் செய்வது ஏதுவல்லன்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த அடிப்படையில ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய காதலனாக காதலியாக நீங்கள் அல்லாஹ்வை ஆக்கி கொள்ள வேண்டும். அப்ப அந்த அல்லாஹ்விடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு டெப்தா உங்களால உங்களுடைய அந்தரங்கத்தை ஷேர் பண்ணிக்க முடியுமோ, தயங்காம சங்கோஜப்படாம இதெல்லாம் அல்லாஹ்விட்ட எப்படி கேட்கறதுன்னு யோசிக்கிறது தான் முதல்ல வந்து உங்களுடைய அறியாமன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் கேட்டாலும் கேட்காட்டியும் நீங்க மறைச்சாலும் தெரிவிச்சாலும் வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ்வுக்கு சகலமும் தெரியுமே. அப்போ எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சதா தான் இருக்குது. அப்ப நாமளாவே அவங்க இடத்துல அவனிடத்துல முழுமையா நம்மளை ஒப்படைச்சு சரணாகதி ஆவதுதான் அவனிடத்துல அந்த காதல் கொண்டு அவனிடத்துல முழுமையாக சம்பாசனை, அதாவது பேசுறது. அப்ப Allah இடத்துல என்ன பண்ணும், காதலோடு பேசணும். இது இறை காதலராக ஆகுவதற்கான முதல் நிலை, அதுக்கான பயிற்சி. ரெண்டாவது உரிமையோட பேசணும் Allah இடத்துல. ஆனா எவ்வளவு உரிமையோட பேசினாலும் ஒரு ஓரத்துல அந்த உணர்வு இருக்கணும், அவன் எஜமானன், நான் அவனுடைய அடிமைங்கிற அந்த உணர்வும் இருக்கணும். அதே போல் Allah இடத்துல கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்பிக்கையோட கேட்கணும், நிச்சயமாக அது நிறைவேறும். தவக்குல், அந்த அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை இருக்கணும். பொறுப்பு சாட்டுதல், அல்லாஹ்ட்ட தவக்குல் அந்த பொறுப்பு சாட்டுதல் இருக்கு இல்லையா, பொறுப்பு சாட்டிட்டுனா அதுல அசைக்க முடியாத அளவுக்கு நிச்சயமா அது நிறைவேறும்னு முழு மனதோட நம்பணும். அப்பதான் அது முழுமையா நடக்கும். சரியா? அப்ப Allah நிச்சயமா தரக்கூடியவனா இருக்கிறான். அதே போல Allah நமக்கு நாம் பேசக்கூடிய அனைத்தையும் கேட்கக்கூடியவனா இருக்கிறனால Allah இடத்துல நம்ம என்ன பண்ணணும், தினசரி தினசரி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எந்த இடத்துல எந்த நிலையில வேணாலும் நீங்க Allah இடத்துல பேசலாம், பேசுங்க. அதாவது பார்க்குறவங்க நம்மளை பைத்தியக்காரன்னு நினைச்சிருவாங்க, நம்ம லூசுன்னு நினச்சிருவாங்க, எல்லாம் ஒன்றும் யோசிக்கலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம ரோட்டில் பேசிட்டா தெரிய போகிறோம், அது ஒன்றும் கிடையாது இல்லை. நம்ம தனிமையில் இருக்கும்போது தாராளமாக பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை மற்றவங்க பார்த்து நம்மளை பைத்தியம்னு நினச்சாலுமே தப்பில்லை. ஒரு hadees ல தெளிவாக இருக்குது, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், எந்த அளவுக்கு என்றால் உங்களை பார்ப்பவர்கள் நீங்கள் பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன hadees இருக்குது. புரியுதா? அப்போ அல்லாஹ்விடத்துல நாம் பேசுறதுனால நம்மளை பார்க்குறவங்க நம்மளைய பைத்தியம்னு சொன்னாலும் அதில் நம்ம என்ன பண்ண தேவையில்லை, கவலைப்படவே தேவையில்லை. ஏன்? நம்ம யாருன்னு யாருக்கு தெரிஞ்சா போதும், அல்லாஹுக்கு தெரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம யார் பைத்தியம்னு சொல்றாங்களோ அவங்க நம்மகிட்ட வந்து பேசி பார்த்தாங்கன்னா Allah நம்ம யாருன்னு அவங்களுக்கு விளங்க வச்சிருவான். அப்படிதானே? ஏன் நம்மளுடைய மொத்த விஷயத்துக்கும் யார் பொறுப்பேற்றிருக்கிறா? Allah பொறுப்பேற்றுக் கொள்றான். நம்மளை கேவலப்படுத்தணுமா இல்லை கண்ணியப்படுத்தணுமான்னு அவனுக்கு தெரியும். ரெண்டுமே அவன் நமக்கு விரும்பின மாதிரி அவன் பண்ணலாம், அவனுக்கு உரிமை இருக்குது. அது ரெண்டையுமே நம்ம ஒரே மாதிரி ஏற்றுக்கணும். அதுதான் இறை காதலர்களாக இறை நேசர்களாக ஆகுவதற்கான பாதையில் பயணிக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலையாக இருக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல அனுதினமும் நித்தம் நித்தம் உரையாடி அகமகிழ்ந்து அவனுடைய காதலர்களாக நேசர்களாக ஆகுவதற்கு நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து Allah அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.